அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நாம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு இடத்தில் இருக்கிறோம். இந்த பள்ளிவாசலின் பெயர் மஸ்ஜிதுல் கிப்லா, கிப்லா தென் சொல்லுவாங்க. இதனுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா என்னன்னா இந்த பள்ளிவாசல்ல நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழும்போது தான் அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு வகி வந்தது. நீங்க ஜெருசலத்தில் உள்ள பைத்தூஸ் பள்ளிவாசலை நோக்காம நோக்காம நோக்கிறத நிறுத்திட்டு மெக்காவில் உள்ள கஃபத்துல்லாவை நோக்கி உங்களது முகத்தை திருப்புங்கள் அப்படின்னு இந்த இடத்துல தான் நமது முஸ்லிம்கள் திசையை திருப்பி மெக்காவை நோக்கி தொழ ஆரம்பிச்சாங்க. முஸ்லிம்களோட நம்மளோட சிறப்பம்சமே ஒரு திசையை நோக்கி தொழுவுதான். ஆதா நபி காலத்துல இருந்து நம்ம மெக்கா ஹரத்தை நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தோம். ஆதா நபி, நூகு நபி, இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி எல்லா காலத்திலுமே நாம மெக்காவில் உள்ள கஃபத்தை நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தோம். அதற்கப்புறம் இஸ்மாயில் நபிக்கு பின்னாடி வந்த இஸ்ரேல் நபி, அவங்களுக்கு பின்னாடி வந்த ஆயிரம் நபிமார்கள் ஜெருசலத்தில் உள்ள பைத்தூஸ் நபியை பள்ளிவாசலை நோக்கி தொழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பைத்தூஸ் நபியை நோக்கி, பைத்தூஸ் பள்ளிவாசல் நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தாங்க. முதல் ஹிஜ்ரிக்கு அப்புறம் முதல் ஒரு வருடங்கள் பதினாறு மாசங்கள், பதினாறு டு பதினேழு மாசங்கள் அது அங்க நோக்கி தான் தொழுதுட்டு இருந்தாங்க. சில நபி தோழர்கள் நம்ம மெக்கா கஃபத்தை நோக்கி தொழலாமே அப்படின்னு ஆர்வத்தை காட்டிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இட இந்த பள்ளிவாசலை தொழும்போது தான் அவங்க வானத்தை நோக்கி இருந்தாங்க. அதை பார்க்கும்போது அல்லாஹ் கிட்ட வந்து ஒரு வகி வந்தது. நீங்க உங்களுடைய ஆசையை நான் அறிவேன், விருப்பத்தை நான் அறிவேன். நீங்க பைத்தூஸ் நபிய பள்ளிவாசலை விட்டு பள்ளி பள்ளிவாசலை தொழுவதை நிறுத்தி நோக்கி தொழுவதை நிறுத்திவிட்டு மெக்கா ஹரத்தில் உள்ள கஃபாத்தா நோக்கி கஃபாத்தை நோக்கி தொழுங்கன்ட்டு ஒரு வகி வந்தது. அதுக்கப்புறம் தான் இன்னில அன்றிலிருந்து இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் நாம் கஃபத்தல்லா நோக்கி நபிய பள்ளிவாசல் நோக்கி தான் நாம் மோமின்களாகி நாம் அனைவரும் தொழுதுட்டு இருக்கோம். அதற்கு உத்தரவு கிடைச்ச இடமே இந்த இடம் தான். இந்த இடத்துல ரெண்டு உள்ள நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கஃபத்தாவை நோக்கி பைத்துஸ் நபி நோக்கி இருந்த கிப்லாவும் தெரியும், மெக்கா கஃபத்தா நோக்கி இருந்த கிப்லாவும் தெரியும். ரெண்டு கிப்லா இருக்கும், ரெண்டு டூம்பு இருக்கும். இந்த இடத்துல வந்து இருக்கும்போது தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகி வந்ததுனால இது ஒரு சிறப்பு வாய்ந்த பள்ளிவாசல். இதை நம்ம உலகத்தில் உள்ள அனைவருக்கும் இதை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கணும். பார்த்தவங்களுக்கு மேலும் மேலும் பாக்கியம் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பள்ளிவாசல் மிகவும் சிறப்பு வாய்ந்த பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் வந்து மஸ்ஜித் அல் ஜும்மா. இந்த பள்ளிவாசல் தான் முதன் முதலாக ஜும்மா தொழுகை நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நடத்தப்பட்டது. இந்த பள்ளிவாசல் வந்து மஸ்ஜிதுல் கியூபாலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துலையும், நமது முக்கியமான பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹரம்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. மஸ்ஜிதுல் கியூபா பார்த்துட்டு அடுத்த திருஸ்தலமாக மஸ்ஜிதுல் ஜும்மாக்கு வாங்க. உள்ள உள்ள பள்ளிவாசல் தோற்றத்தை பாருங்க. இது கிபி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஹிஜ்ரியுடைய முதல் வருடம் ஆரம்பிக்கப்பட்டது.